உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
விஜய்க்கு ஒரு பக்கம் அரசியல் அழுத்தம், இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படம் வெளிவராத இன்னொரு அழுத்தம். வந்து ஒரு திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்கப்பா, அதில் ஏன்பா அரசியலை சேர்க்குறீங்க, அது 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 என்னன்னு பார்ப்போம். அரசியல் அழுத்தம் எந்த அளவுக்கு ஆகிப்போச்சுன்னா, வழக்கமாக திமுக எதிர்ப்பு அரசியல், பாஜக எதிர்ப்பு அரசியல் பேசிகிட்டு இருந்த விஜய் அதிமுக எதிர்ப்பு அரசியல், அடிமை கட்சி, அப்புறம் சந்தர்ப்பவாத கட்சி பேச ஆரம்பிச்சாங்க. அதிமுக பயங்கரமாக ட்ரிகர் ஆகிட்டாங்க. அவங்க வந்து இப்படி விமர்சனம் பண்ணதை தாண்டி, விஜய் விமர்சனம் பண்ணதை தாண்டி கூட்டணிக்கு எப்படியும் வந்துருவார், ஒரு என்டிஏ கூட்டணிக்குள்ளே வந்துருவார், நாம் வந்து ஜெயிச்சிருவோம், அந்த கூட்டணி ஜெயிச்சிருவோம், விஜய் வந்து ஓட்டை பிரிக்கிறாரு, அந்த கோபத்துடைய வெளிப்பாடு சரமாரியா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விமர்சனம் பண்ணி தான் ஆவாங்க. வந்து நீங்கள் ரெண்டு பக்கமாக அடின்வாங்கல்ல, அப்போ ரெண்டு பக்கமான விமர்சனம், அப்புறம் இருக்கிற லெட்டர் பேர் கட்சிகள் சிண்டு முண்டு எல்லாம் வந்து அவங்க ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்பவுமே ஒரு மனிதனை விமர்சனம் பண்ண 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 தான் அவன் பெரிய ஆள் ஆகிட்டு இருக்கான்னு அர்த்தம். வந்து அந்த கட்சி பெரிய கட்சியாக மாறிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். இதுதான் உண்மையும் கூட. இது சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுமா வந்து ரைட்டு. முக்கியமாக விஜய் நேற்று கட்சி நிர்வாகிகளுடன் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எலெக்ஷன் ரொம்ப தூரம் இல்லை. அன்றைக்கி அந்த செயல் வீரர் கூட்டத்தில் பேசின மாதிரி தான், 2 மாதம் தான் இருக்குது. அது உண்மைதான், 2 மாதம் தான். இந்த 2 மாதத்துக்குள்ள என்ன பண்ணலாம், நம்ம விசில் சின்னத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம், குறிப்பாக வந்து என்ன மீட்டிங் போடலாம், என்ன பொதுக்கூட்டம் நடத்தலாம், என்ன மாநாடு பண்ணலாம் அப்படின் பொழுது எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது 2 மாநாடு, ஒரு 4 பொதுக்கூட்டம், பெரிய பொதுக்கூட்டமாக போட்டுடலாமா அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதை சில பேர் வந்து இல்லை அப்படி போட்டால் எப்படிங்க வந்து 2 மாநாடு அப்படின் பொழுது அந்த 2 மாநாடுக்கான பர்மிஷன், 2 மாநாடு, மறுபடியும் ஒரு பிரம்மாண்டம், 4 பொதுக்கூட்டம், ரைட்டு. ஆனால் நீங்கள் தமிழகம் முழுக்க போகணுமே, தமிழகம் முழுக்க வந்து நீங்கள் தெரியணுமே. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வேட்பாளர்களை விஜய் அறிமுகப்படுத்தணும். ஏன்னா அந்த வேட்பாளர்கள் மீதான விமர்சனம் இருக்குல்ல தவெகவில், அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. புது கட்சி, எல்லாரும் புதுசு, அந்த பகுதியில் புதுசாக இருக்கிறவங்க தான், யாருக்கும் பழக்கம் இல்லாதவங்க, சில பேர் பழக்கமானவங்களும் இருக்கலாம், இளைஞர்கள். இவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்க, ரெண்டாவது இவங்களை பார்த்து எப்படி ஓட்டு போடுவாங்க. ஏன்னா விஜயை பார்த்து ஒரு ஓட்டு போடுவாங்க, சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுவாங்க, அப்புறம் வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுவாங்க. இப்படின்ற மாதிரி இருக்கும்பொழுது இந்த வேட்பாளர் அறிமுகம் வந்து விஜய் அறிமுகப்படுத்தணும். அப்போ வந்து மண்டல வாரியான ஒரு கூட்டமாக போடலாமா, ஒவ்வொரு மண்டலமா அப்படின்ற இந்த பேச்சுவார்த்தை, இந்த ஆலோசனை போயிட்டு இருந்தது. அதில் ஃபைனலாக முடிவானது என்னன்னா, ஒரு மாநாடு, ஒரு 5 பொதுக்கூட்டம் இப்படி போட்டுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மண்டல வாரியாக போய் மீட்டிங் பேசுறது, குறிப்பாக வந்து விஜய் தென் மாவட்ட பக்கமே போகலைங்க. வந்து தென் மாவட்டம், இந்த ராம்நாடு கடற்கரை ஓரம் இந்த பகுதி, இங்கெல்லாம் போகலை. இன்னும் கேட்டால் வட மாவட்டங்களில் வேலூர், தருமபுரி இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் அவர் இன்னும் தலையே காட்டல. அப்படின்போது இந்த 2 மாதம் சாத்தியமா அப்படின்ற ஒரு விஷயம். பொதுவாக சரி, ஒரு வேனில் ஏறி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு இதுவாக இல்லைன்னா ஒவ்வொரு மண்டலமாக போய் ஒரு மண்டலத்துக்கு ஒரு 4-5 வேட்பாளர்கள் அப்படின்னா நிற்க வச்சு வேன்லேயே நிறுத்தி இவருக்கு தாங்கம்மா, இவருக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு போடுற மாதிரி இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து இந்த செயல் வீரர்கள் கூட்டம் நேற்று இன்றைக்கி கூட சென்னையில் நடந்திருக்கு. புஷி ஆனந்த் வந்து விசில் அடித்து அந்த துவங்கி வச்சிருக்காரு சென்னையில். சென்னை மொத்தமாக சேர்ந்து இப்படி மாவட்ட ரீதியாக நகரம், ஒன்றியம் இந்த பகுதிகளை வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக அந்த கூட்டங்களை நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. என்னதான் உற்சாகப்படுத்தினாலும் வந்து ஸ்டார் வேல்யூ அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, வந்து இந்த ஸ்டார் வந்தாதான்பா அப்படின்னு அதை தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரட்டும், செங்கோட்டையன் வரட்டும், நாஞ்சில் சம்பத் வரட்டும், அவர் வரட்டும், புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா எல்லாரும் வந்து பேசட்டும். இப்போ ராஜ்மோகன்லாம் கூட ஒரு சென்னை பக்கத்தில் எண்ணூர்லேயே எங்கேயோ மழையில் நனைஞ்சு நனைஞ்சு பேசிகிட்டு இருந்தார் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வந்து. ஆனாலும் வந்து விஜய் வந்து அப்படி தலையை காட்டு போனால் அது என் மக்கள் முன்னாடி ஒரு பெரிய பெரிய வரவேற்பாக இருக்கும், எங்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். அவர் பேசினார்னா அந்த பகுதி சின்ன சின்ன பிரச்சனைகள் பேசினார்னா ஒரு பெரிய பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்னு அவங்க விரும்புகிறாங்க. அது எப்படி டிசைன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, டிசைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கப்புறம் காலத்தாழ்த்த முடியவே முடியாது. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர் ஒரு விழாவில் கலந்துக்கிட்டு அவர் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவர் வந்து குறிப்பாக காங்கிரஸுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. தமிழகத்தில் தயவுசெய்து தமிழக காங்கிரஸ் வந்து தவெகவுடன் கூட்டணி வச்சுக்கோங்க, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, இது ஒரு பொன்னான வாய்ப்பு. காரணம் என்னன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. 67க்கு பிறகு அண்ணா வந்த பிறகு திமுக, அதிமுக, அதிமுக, திமுக இப்படிதான் மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. தேசிய கட்சிகள் எங்க வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடிஞ்சது? குறிப்பா வந்து காங்கிரஸ் வந்து இன்னொரு கட்சி சார்ந்துதானே இருக்க வேண்டியதா இருக்குது. உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் எங்க பங்கு கொடுக்குறாங்க? இப்போ விஜய் சொல்லியிருக்காரு, வாங்க நீங்க வெளியே வாங்க. ராகுல் காந்தியும் வந்து ஒரு மறைமுகமான பச்சை கொடியெல்லாம் காட்டிட்டாரு, நீங்க ஏன் இன்னும் தயங்குறீங்க அப்படின்னு. குறிப்பா தமிழக காங்கிரஸ்ல இருக்கிற ஜோதிமணி, அப்புறமா வந்து மாணிக் தாக்கூர் அவர்கள் எல்லாம் கூட விஜய்க்கு ஆதரவா பேசுனதெல்லாம் உண்டு. வந்து ஏங்க விசில் சின்னம் கிடைச்சது, விசில் சின்னம் கிடைச்சதுக்கு வந்து முதல் போஸ்டா பதிவாக போடுற ஒரு சோசியல் மீடியால பிரவீன் சக்கரவர்த்தி வந்து வெற்றி சின்னன்ற மாதிரி போட்டார். வந்து எல்லாருக்கும் டவுட் ஆகி போச்சு, அவர் காங்கிரஸ்ல இருக்காரா தவெகவில் இருக்காரா, அவர் ராகுல் காந்தி தலைவர்ன்றாரா அது விஜய் தலைவர்னு சொல்றாரா? ஆரம்பத்துல இருந்தே பாத்தீங்கன்னா வந்து திமுக கூட்டணியில கூட சலசலப்பு உண்டாச்சு. ஆரம்பத்தில் விஜய் சம்பந்தமான ஒரு பதிவு போட்டு அது ஏன் அவரை நீக்க சொல்ல, நீங்கள் அதுக்கு ஏன் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கல காங்கிரஸ், அவர் அப்படி பேச விட்டு நீங்கள் அழகு பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் இருந்தது. ஏறக்குறைய பிரவீன் சக்கரவர்த்தி விட்டா டிவிக்கில் வந்து ஜாயின் பண்ணிவிடுவார் பொழுது அப்படி விசில் சின்னத்துக்கு அப்படி கொந்தளிச்சு. குறிப்பாக வந்து ராகுல் காந்தி ஆதரவாளர்கள் அப்படின்ற பிரிச்சிருக்காங்க. சோனியா காந்தி ஆதரவாளர்கள், ராகுல் காந்தி ஆதரவாளர்கள் அப்படின்னு ஒரு இது இருக்குன்னு பேசிக்கிறாங்க. அதில் அவங்க வந்து பெரும்பாலும் விரும்புறது வந்து ஏன் நம்ம வந்து தவெக கூட போகலாமே, ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றாங்க, இன்னும் அதிகமான சீட்டு கிடைக்கும், ஒரு புது கட்சியோட போய் நம்ம பலம் என்னன்னு அதையும் காட்டுவோமே, குறிப்பாக சிறுபான்மையினர் ஓட்டு நம்மளை வச்சு தானே சிறுபான்மையினர் ஓட்டு, அந்த சிறுபான்மையினர் ஓட்டை வந்து விஜய்க்கு வாங்கி தருவோமே, அவர் டேரிங்காக பாஜகவை எதிர்க்கிறாருல்ல, பாஜக இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்காங்க, பாஜக நினைச்சா இந்த படத்தை வந்து வெளியிடலாம், ஆனாலும் வந்து சரண்டர் ஆகாமல் அதில் வந்து உறுதியாக இருக்கார்ல, ஏன் நம்ம விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடாதுன்னு காங்கிரஸ்குள்ளே ஒரு குரல் எழும்பிக் கொண்டு இருக்கிறது. அதைத்தான் எஸ்ஏசி ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் குஷ்பு அதிமுகவில் இருக்காங்க, என்டிஏ கூட்டணியில் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தம்பி விசில் சத்தத்தை கேட்ட உடனே பயங்கர உற்சாகம் ஆயிட்டாரு, வெறும் விசில் சத்தம் தான் அது, ஆனால் வந்து அதிமுகவில் வந்து அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா இவங்க கிட்டலாம் ஒர்க் பண்ணிட்டு வந்து அவங்க அனுபவசாலிகள்லாம் இருக்காங்க, அதனால் ஒரு தம்பிக்கு ஒன்றும் புரியல, அதெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் குறைஞ்சி போயிடும், இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது அதிமுகவெல்லாம் அப்படின்னு தம்பி தம்பின்ற மாதிரி கொஞ்சம் கிண்டலாலாம் பேசியிருக்காங்க. அது வில்லு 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 வில்லுன்னு ஒரு படத்தில் சாங் ஒரு பாட்டு ஒன்று வருங்களே, அந்த சாங்கை விரும்பி அவங்க வந்து விஜய் ரசிகையாக அதை கேட்டு டான்ஸ் ஆடினாங்க அந்த ஒரு சாங்க்கு வந்து. ரைட்டு, அரசியல் சினிமாலெல்லாம் மாறும், வந்து மாறிக்கிட்டு இருக்கோம். அதை சொல்கிறதுக்கான காரணம் தான். அப்போ நிறைய புகழ்ந்து பேசுனதுனால உண்டு. என் பசங்கள்லாம் வந்து விஜயோட மிகப்பெரிய ஃபேன்ஸ் அப்படின்லாம் சொன்னது உண்டு. ரைட்டு, அரசியல் வேறு சினிமா வேறு, அப்படி தான் பிரித்து பார்க்குறோம். ஆனால் இதை வந்து அரசியல் ரீதியாக பிரித்து பார்க்க மாட்டேன்றாங்களே. ஜனநாயகன் படத்துக்கு இன்னும் ஒரு பெரிய அழுத்தம் இருந்துக்கிட்டு தானே இருக்குது. மன்சூர் அலிகான் அவர் வந்து பாருங்கள், அவர் ஒரு குரல் கொடுத்துருக்காரு. அவரும் அதான் சொல்கிறாரு, திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்கள், அரசியல் அரசியலாக பாருங்கள், ஒரு படைப்பாளியுடைய சுதந்திரத்தில் ஏங்க நீங்கள் போய் இப்படி இது பண்ணுறீங்க, அதுக்கு எதுக்குங்க சென்சாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. ஒரு பிரியாணியை சுட சுட சாப்பிட்டா தாங்க நல்லா இருக்கும், 2 மாதம் கழிச்சு சாப்பிட்டா அது எப்படிங்க இருக்கும்? அப்படி இந்த ஒரு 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 படைப்பை வந்து இவ்வளோ காலதாமதமாக கொண்டு வரீங்களே, இவ்வளோ காலதாமதமாக ஆக்குறீங்களே, இது நியாயமா? இண்டஸ்ட்ரி நீங்கள் வந்து ஒரு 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 நடிகரை நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும்னா அந்த நடிகருக்கு வந்து நீங்கள் கட்சி ரீதியாக அழுத்தம் கொடுங்க, அவர்களுக்கு கொள்கை ரீதியாக அழுத்தம் கொடுங்க, அவர் கருத்துக்கு எதிர்கருத்தாக கொடுங்க. ஆனால் ஒரு திரைப்படத்துக்கு ஏங்க இவ்வளோ பெரிய அழுத்தம் கொடுக்குறீங்கன்னு எல்லாரும் அதான் கேட்குறாங்க. இப்போ ஜனநாயகம் கூட பார்த்தீங்கன்னா, நாம கூட போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட அந்த பிரச்சனை அப்படியே தொடர்ந்து போய்கிட்டு இருந்தால் தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி அறிவித்த பிறகு அந்த படத்தை வெளியிட மாட்டாங்க. இது ஒரு பிரச்சார படம், இது வந்து ஒரு அரசியல் படம், ஒரு அரசியல் தலைவர் நடித்த படம், குறிப்பாக எங்கள் கட்சியெல்லாம் அதில் போயிட்டு டேமேஜ் பண்ணியிருக்காங்க, எங்கள் கட்சி சம்மந்தமான வசனங்கள்லாம் வருதுன்னு தேர்தலை முடியிட்டுங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு ஜூனில் தள்ளி போகும். இப்போ கேவிஎன் நிறுவனம் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா இவங்க இந்த வழக்கை வாபஸ் வாங்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருப்பதாக ஒரு தகவல். ஏன்னா அவங்க தானே வந்து கோர்ட்டுக்கு போனாங்க, நீங்கள் தானே அவசரப்பட்டு கோர்ட்டுக்கு போயிட்டீங்க, நாங்கள் ரிவர்சிங் கமிட்டிக்கு தானே போங்கன்னு சொன்னோம், உங்களை யார் கோர்ட்டுக்கு போக சொன்னது? கோர்ட்டுக்கு போனதுனால தானே இப்படி போய் போய் வந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு ஸ்மூத்தாக வர வேண்டிய படம் தானே அது, அந்த படத்துக்கு நீங்கள் தானே பிரச்சனையை உண்டாக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி பழி எல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் நிறுவனம் அது மேலே போயிட்டோடனே ஆமாம் ரைட்டு, அவங்களுடைய முதலீடும் இருக்குல்ல, 500 கோடி இந்த சாதாரண காசு கிடையாது, அதை தாண்டி அவங்களுக்கும் ஒரு கௌரவ பிரச்சனை, அதையெல்லாம் மீறி வந்து தமிழக அரசியல் களத்தில் ஒரு முக்கியமான ஒரு தலைவர் புதுசாக வந்திருக்கிறாரு. அதுவும் வந்து அவரே சொன்ன மாதிரி தான் ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர், அந்த உச்சத்தில் கொண்டு வந்து நிறுத்துனது வந்து இந்த மக்கள் தான். செங்கோட்டையன் அவர்கள் சொல்கிற மாதிரி வந்து வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் அப்படின்ற ஒரு தொகையை விட்டுட்டு அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அப்போ அவர் படம் கடைசி படத்தை ஒரு ஸ்மூத்தாக வந்துட்டு போகட்டுமே, அது என்ன அரசியல் பேசுன்னு பார்க்கட்டுமே, ஆனாலும் நம்ம வந்து இந்த வழக்கை வாபஸ் வாங்கிக்கலாம், ரிவைசிங் கமிட்டிக்கு போகலாம், கட்டு மியூட்டெல்லாம் ஏற்றுக்கிட்டு யூஏ சான்றிதழ் கொடுத்தா கூட ஓகே ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. இப்போ இந்த கட்டு மியூட்டு கொடுக்கும் பொழுது அந்த படத்தினுடைய ஆன்மா மொத்தம் காலி ஆகிடுங்க. எச் வினோத் தரப்புலேருந்து சொல்கிற ஒரு தகவலாக இது, ஒரு டைரக்டராக. ஏன்னா அவ்வளோ விஷயங்களை வந்து உள்ளே சேர்த்துருக்குறோம் நாங்கள் வந்து, அதுவும் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு எதிர்ப்பு அரசியல், ஒரு அரசியல் வசனம். அந்த ட்ரெய்லர்லேயே பார்த்தோம், நான் ஆணையிட்டால் எம்ஜிஆர் ரேஞ்சுக்கு சாட்டையெல்லாம் போட்டு எடுத்து அடி அடின்னு அடிக்கிற மாதிரியான காட்சியெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசியல் அழுத்தம், இந்த அரசியல் வசனங்கள், இந்த அரசியல் காட்சிகளை கட்டு மியூட்டு கட்டு மியூட்டுன்னு கொத்து கொத்தா போட்டாங்கன்னா படம் வந்து ஜம்ப் ஆகுமே, புரிய புரியாத, கண்டென்ட் போய் சரியாக சேராதே, சொல்ல வந்த விஷயம் எதுவாகாதே. அப்படின்னா சரி எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்படின்னா அது விஜய் படம், அது படத்தை படமாக பாருங்கள், அதில் ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் கூட சொல்லியிருந்தாங்க வந்து, எங்க என்னதான் இருந்தால் கூட விஜய் படம் தானேங்க அது வந்து, அவர் நேரடியாக வந்து என் படத்தை ஏன் தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு பேச முடியாது. கோர்ட்டில் இருக்குது அந்த வழக்கு, கோர்ட்டில் இருக்குது. அப்படி வந்து நேராக சொல்லாமல் வந்து எனக்கு அழுத்தெல்லாம் கொடுக்குறாங்க, இதுதான் ஜனநாயக நாடா, இங்கே வந்து என்ன நடக்குது இங்கே, அப்போ நான் ஒரு நடிகன் இல்லையா, அப்போ நான் நடிக்கக்கூடாதா, நான் திரையில தோன்றக்கூடாதா, என் கடைசி இது வரக்கூடாதா, படம் ஜனநாயகன் எதுவுமே அதெல்லாம் நீங்கள் படமாகவே எதுவும் பண்ண வேணாம், சூசகமாகவே நீங்கள் வந்து ஒரு பதில் சொல்லாமே, சூசகமாக ஒரு விஷயத்தை விஜய் பேசலாமே, பேசும்போது அது ரீச் ஆகும்.
மக்கள் முன்னாடி வந்து பொதுவாக வந்து ஏன்பா விஜயே வாயை திறக்க மாட்டேன்றாரு ஜனநாயகம் சம்பந்தமாக, நீங்கள் ஏன்பா ஆள் ஆளுக்கு வந்து கத்தி கிடக்குறீங்க, ஆள் ஆளுக்கு கூவி கிடக்குறீங்க, அவர் பாட்டுன்னு அவர் கிடக்குறாரு வந்து படம் வந்தான்னா வரலன்னா அவருக்கு வந்து 250 கோடி ரூபா சம்பளம் வந்துடுச்சா, ரைட்டு, ப்ரொடக்ஷன் நிறுவனம் அவன் பாவம் படாத பாடு பட போகிறாங்க, பட்டு மோட்டம், அந்த மாதிரியான விமர்சனங்கள் இருக்குது வந்து. அதெல்லாம் மீறி இதே போல் ப்ரொடக்ஷன் நிறுவனம் ஒருவேளை இறங்கி வந்து இந்த வழக்கை வாபஸ் வாங்கினால் இந்த பிப்ரவரி மிடில் இந்த படம் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வரட்டும், பார்த்துக்கலாம். நான் திரும்ப சொன்னது தான், ஒரு சாதாரண படத்தை இல்லைன்னா ஒரு சூப்பர் படத்தை இல்லை ஒரு சூப்பர் ஹிட் படத்தை சூப்பர் டூப்பர் டூப்பர் படமாக மாற்றிட்டாங்க இவங்க தான். அது எப்போ வந்தாலும் பெரிய ஹிட்டுங்க வந்து, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா சும்மா இருக்கிறவங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஜனநாயகன் ஜனநாயகன் ஜனநாயகன். டீ கடையில் பேசுகிறாங்க, ரோட்டில் பேசுகிறாங்க, ஆட்டோவில் வரும்போது பேசிட்டு வர்றாங்க. அப்படி பேசுகிறப்போ என்ன ஆகிடுது, அந்த படம் என்னதான்பா இருக்குது போய் பார்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு அதை வந்து ஒரு மெகா ஹிட் படமாக மாற்றிட்டாங்க. இதெல்லாம் மீறி விஜயோடைய இந்த அரசியல் களம், இவருடைய அரசியல் பயணம் வருகிற இந்த 2 மாதத்தில் எந்த மாதிரியான ஒரு திட்டமிடுதல் இருக்க போகிறது, குறிப்பாக மக்களை எப்படி சந்திக்கப் போகிறார், அந்த விசிலை, ஏன்னா அந்த அரங்கத்தில் ஊதிய விசிலை மக்கள் முன்னாடி விஜய் எப்போது விசில் அடிக்கப் போகிறார், விசில் ஊதப் போகிறார், அது விரைவில் அதற்கான ஏற்பாடுகள் நடக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.